ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது. இந்த கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதியான, அதாவது சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறார். அதாவது குருவுடன் இணைவு பெற்று ஜென்மத்திலே சூரியன் நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் மாறும். அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்களிலே இருந்தவர்களுக்கு அந்த சிக்கல்கள் மாறக்கூடிய அமைப்பு. மனதிலே இருந்து வந்த ஒரு விதமான மனக்கலக்கங்கள் மாறும், மனக்கவலைகள் மாறும், மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்ப சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடம் மகரத்திலே சந்திரன். அப்போது சந்திரன் மகரத்தில் இருந்தாலும் கூட குடும்பஸ்தானம் என்று சொல்லும்போது குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள், குடும்பத்தில் இருந்து வந்த மன வேறுபாடு, அதாவது தேவையில்லாத பிரச்சனைக்காக இருந்து வந்த கவலைகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பத்திலே பண வரவு, இதிலெல்லாம் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். இந்த பண வரவு குறைவு இனி இருக்காது, பண வரவு அதிகரிக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த ஆனி மாதத்திலே அதாவது உங்கள் மூன்றிலே கேது பகவான் நிற்பதும் ஒரு யோக பலன். ஆனால் கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ஜென்மத்திலே நிற்பது அதைவிட யோக பலனை தரக்கூடிய அமைப்பை தரும். அப்போது கேது நின்ற ஸ்தானாதிபதியின் அமைப்புக்கும் ஒரு பலன் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆனி மாதத்திலே வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்படையும், வியாபாரம் நல்ல ஒரு விறுவிறுப்பாகவும் இருக்கும், சூடு பறக்கும் அப்படிம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலிலே முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு, தொழில் விருத்தி வியாபார விருத்தி உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியுமான நான்குக்கும் அதிபதியுமான கன்னி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் மீனத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறார். மீனத்திலே நீச்சம் பெற்று நின்றிருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும். மேலும் பத்தினுடைய அமைப்பு என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலுமே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் வியாபாரம் செய்தாலும் சரி, அரசு சார்ந்த அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கமிஷன் ஏஜென்ட், ஒரு பொருளை வாங்கி மாற்றுறீங்க, தரகு தொழில் செய்கிறீர்கள், ஒரு பொருளை ஒருத்தர்கிட்டருந்து தயாரிப்பு ஒருத்தராக இருக்கும், நீங்கள் இடையில் நின்று அந்த பொருளை வாங்கி விற்கக்கூடியவராக இருப்பவர்கள், மற்றும் ஆசிரியர் தொழில் செய்பவர்கள், மற்றும் இந்த பேப்பர் பேனா சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் உண்டு. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சனியும் ராகுவும் இணைவு பெற்று பூரட்டாதி நட்சத்திரமான குருவின் சாரம் பெற்று நிற்கிறார்கள். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் தனுசின் அதிபதியும் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தின் அதிபதியுமான குரு பகவான் சாரத்திலே நிற்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுக்கு பாக்கியத்திலே நல்ல பலனை தருகிறார்கள். அதாவது தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன். அதே போல தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு, கோவில் சார்ந்த திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, நீர்நிலைகளை ஏற்படுத்த நினைப்பவர்கள் நீர்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். போர் போடுவது அல்லது கிணறு வெட்டுவது போன்ற நீர்நிலைகள் உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். விவசாயத்திலே ஈடுபட்டிருப்பவர்களுக்கு விவசாயம் சிறக்கும். விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கும். கிடைத்த மகசூலுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் நான்கில் தந்தையால் கவலைப்பட்டவர்கள், தந்தைக்கு வியாதிகள் அல்லது தந்தைக்கு உடல்நல பாதிப்புகளால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ அவங்களுக்கு அந்த தந்தையை பற்றிய கவலைகள் மாறும். மருத்துவ செலவுகள் குறைந்து இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு. மருந்து வகைகளிலே மாதம் ஒரு செலவு செய்தவர்களுக்கு அந்த மருத்துவ செலவு சரியாகக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சுகஸ்தானாதிபதினாலே வீடு, மனை, வாகன யோகத்தையும் தரும். பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்பை தரும். வீடு மனை இல்லாதவர்கள் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இடம் வாங்கலாம். வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் தரும். இந்த மூன்றில் நின்ற கேது பகவானும் அந்த மூன்றின் ஸ்தானாதிபதியும் நல்ல பலனில் நிற்பதனால், அதாவது நல்ல யோக ஸ்தானங்களில் நிற்பதனால் உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு மாறி இந்த ஒன்றரை வருட காலத்திற்குள் உங்களுக்கு என்று ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீங்க, எதுலேயுமே சரியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கல, எதுக்கு முயற்சித்தாலும் அதை தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அப்படி ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு இனி கா வரப்போகிற இந்த ஒன்றரை வருட காலம் நல்ல யோக பலன். எதையும் தைரியமாக நீங்கள் இறங்கி செய்யலாம். அது உங்களை நல்ல ஒரு இதுவரைக்கும் நீங்கள் வந்து தலை குனிந்திருந்தவர்கள் தலை நிமிர்ந்து உட்காரக்கூடிய யோக பலனை தரப்போகிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியஸ்தானத்தை பார்த்தோம். பதினொன்னிலே உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு குடையவன், அதாவது துலாம் ரிஷபத்தின் கூடிய அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மேசத்திலே நட்பு ஸ்தானம் பெற்று சமஸ்தானம் பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல யோக பலன் கிடைக்கும். மேலும் பிரயாணங்கள் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்யக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள் விளையாட்டுகளிலே ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த ஆராய்ச்சி முடிவுக்கு வரும். மேலும் வந்து ஆய்வு முடிவாகி வெற்றி தரக்கூடிய யோக பலனையும் தரும். கல்வி சிறக்கும். படிப்பிலே சேர்ந்து மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போது நீங்கள் தாராளமாக சேர்ந்து படிக்கலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது பெண்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு காட்டுது. பெண்களின் ஆதரவுக்கு நீங்கள் கொடுப்பது மட்டுமல்ல, பெண்களால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். பெண்களுக்கு ஆண்களால் யோகங்கள் உண்டு. அப்போது நீங்கள் வந்து பிரயாணத்தின் போது இதுவரை இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே மாறும். இந்த மூன்றாம் இடம்னாலே வெற்றி ஸ்தானம் என்று சொல்லலாம். அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் மாறி வெற்றியாக அமையும். எந்த ஒரு காரியத்துக்கு முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றியே கிடைக்கும். அது காரிய முயற்சியாக இருக்கலாம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியாக இருக்கலாம், எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். வீட்டில் விசேஷ காரியங்கள் நடப்பதற்கான அமைப்புகளை காட்டுகிறது. இதுவரைக்கும் வந்து தள்ளி போன அனைத்து காரியங்களும், தடை தாமதப்பட்ட விசேஷ காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை உண்டு. இந்த பதினொன்னிலே சுக்கிரன் நின்று உங்களுக்கு பாவகத்தை இயக்குவதனால உங்களுக்கு லாபத்திற்கு குறைவு இருக்காது. லாபஸ்தானம் சிறப்பாக இருக்கும். தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி அனைத்தும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டின் அதிபதி பதினொன்றில் இருப்பதனாலே விரயம் சுப விரயமாக இருக்கும். விரயத்திலே அதாவது இதுவரைக்கும் அகால மா தூக்கம், அகால ஒரு உணவு உண்டவர்களுக்கு நேரத்திற்கு உணவு, நேரத்திற்கு தூக்கம், இவை அனைத்திலும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதன் காரணத்தினாலே உங்கள் உடல் உபாதைகள் மாறி உடல் நலம் சீராகக்கூடிய அமைப்பை தரும். இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக மாதங்களாக அமைந்திருக்கிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.